முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, எந்த உறவு உன்னை தேடி வர வேண்டுமோ, எந்த உறவு உனக்கு வேண்டும் என்று தினந்தோறும் என்னிடம் வேண்டிக் கொண்டாயோ, அந்த உறவை நினைத்து கொண்டு இந்த மாங்கல்யத்தை தொடு தங்கமே. நிச்சயம் உனக்கான உறவை உன்னிடம் கொண்டு வந்து நான் சேர்ப்பேன். இது நாள் வரை நீ பட்ட கஷ்டங்கள் எல்லாம் முடிந்து விட்டது. இனி மகிழ்ச்சியை மட்டுமே நீ அனுபவிக்க போகின்றாய் தங்கமே. உன்னை அவமானப்படுத்தியவர்கள் முன்பு நிச்சயம் நீ வாழ்ந்து காட்டுவாய். ஆகையால் ஒவ்வொரு கணமும் நிதானத்தோடும் பொறுமையோடும் வாழ்க்கையில் செய்யும் செயலை அணுகு. முடிந்தது உனது கர்ம வினைகள். படாத துயரங்களை அனுபவித்து கடந்து வந்து விட்டாய். கடந்ததை பற்றி நினைக்காதே. உனக்கான காலமாக மாறிவிட்டது. நீ செய்யும் செயல்கள் யாவும் நேர்மையாக இருக்க வேண்டும் தங்கமே. நீ எப்பேற்பட்ட ஒரு வலியை அனுபவித்து கொண்டு இருக்கிறாய் என்று நான் அறிவேன். இன்னும் சிறு நாட்கள்தான் உனக்கு இந்த சோதனை கவலை எல்லாம் தங்கமே. திருச்செந்தூரிலிருந்து உனக்கு நான் வாக்களிக்கின்றேன். கூடிய விரைவில் உன் வாழ்க்கைக்கான போராட்டம் நீங்கி நீ மிகவும் சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் உனக்கு பிடித்த உறவுடன் நீ இருப்பாய். ஒரு வாழ்க்கையை நிம்மதியாக உனக்கு பிடித்தவருடன் நீ வாழ்வாய். என்னுடைய ஆசீர்வாதம் உனக்கு எப்போதும் உண்டு. இனி உன்னுடைய வாழ்க்கையில் பல அதிசயங்கள் நடக்கும். கூடிய விரைவில் நீ உன் துணையோடு சேர்ந்து வந்து திருச்செந்தூர் வந்து என்னை காண்பாய். நீ நேசிக்கும் உறவுகள் ஒரு கட்டத்தில் மாறுபடுகிறார்கள். அவர்கள் சுயநலமாக எடுக்கும் முடிவு உன்னுடைய மனதை பாதிக்கும். ஆனால் இதைத்தான் நான் உனக்கு பலமுறை உணர்த்தி உள்ளேன் தங்கமே. வாழ்க்கையில் உன் கடமைகளை செய்து இறுதியில் நீ என்னை வந்து அடைவது தான் உன்னுடைய நோக்கமாக இருக்க வேண்டும். இது போன்ற இடையில் வரும் வந்து மாறும் மனிதர்களுக்காக நீ தவிக்க கூடாது. உன்னுடைய ஆன்மா சுதந்திரமாக இருக்க வேண்டும் தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் இது போன்ற இரண்டாம் முறை நடந்து முடிந்து உள்ளது. இவை உனக்கு பற்றற்று இருக்கும் பாடத்தை மீண்டும் உணர்த்தி உள்ளன.
முருகன் எனக்கு தரும் நாணத்தை நிச்சயம் நீ புரிந்து கொள்வாய் தங்கமே. உன்னுடைய உறவு உன்னிடம் கூடிய விரைவில் வந்துவிடும். நீயும் அவரும் ஒன்றாகவும் சந்தோஷமாகவும் இருக்க போகின்றீர்கள். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.